திருவண்ணாமலைக்கு போனோம்னா கையில காசு இல்லாம திருவண்ணாமலைக்கு போக முடியாது. ஆனா காசு இல்லாம போறதுக்கான கோயிலுக்கு நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா உங்க மனசுல பதிஞ்சிருச்சு, எங்க கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ, எங்கு ஜனங்கள் அதிகமாக இருக்கிறதோ, எங்கு கடைகள் அதிகமாக இருக்கிறதோ அங்குதான் சக்தி அதிகமாக இருக்கிறது கடவுளுக்கு என்று நீங்கள் முடிவு பண்ணி விட்டீர்கள். சோழ நாட்டில் எத்தனை சிவாலயங்கள் கேட்பாரற்று கிடக்குதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும், எத்தனையோ பாடல் பெற்ற தலங்கள், வெறும் ஆடு மாடுகள் மட்டுமே வழிபடக்கூடிய இடங்கள், ஜந்துக்கள் வழிபடக்கூடிய சிவாலயங்கள், முருகன் மட்டுமே அமைதியாக தன்னந்தனியாக நிற்கிற ஆலயங்கள் எத்தனையோ உண்டு, அம்பிகை முதற்கொண்டு. என்ன நீங்கள்லாம் என்ன பண்றீங்கன்னா, அப்படி ஒரு கம்பியை கட்டி இப்படி போய் அப்படி போய் அப்படி வந்து அப்படி வந்து இப்படி வந்து அப்படி உள்ள பார்த்தா ஒரு திருப்தி. நேரா பார்த்துட்டோம்னா சக்தி இல்லை அந்த சுவாமிக்கு.